இன்னைக்கு உங்க வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை, உலகத்துல இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையும் செழிப்பை காணணும் அப்படி என்பது அவரவர் விருப்பம் இல்லையா? அப்போ நம்ம வாழ்க்கை செழிப்பை காணணும் அப்படின்னா நாம எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழணும்? அதற்கான பதில இன்னைக்கு நாம படிச்ச திருப்பாடல் நமக்கு கொடுக்குது. திருப்பாடல் முதலாவது திருப்பாடல் என்ன தெரியுமா சொல்லுது? நாம எப்பொழுதும் நீரோடை அருகில நடப்பட்ட மரத்தை போன்று செழிப்பாக கனிதரக்கூடிய மரமாக இருக்கணும். அப்படி இருக்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் ஆண்டவர் மீது நம்பிக்கையை கொண்டதாக அமைய வேணும் அப்படின்னு. இப்போ ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம வாழ்வோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை செழிப்பை காணும் அப்படி என்பது நாம படிச்ச மொத திருப்பாடலினுடைய அறிவுரையாகும். இந்த மொத திருப்பாடல் நமக்கு இன்னும் ஒரு காரியத்தையும் சொல்லுகிறது. ஆண்டவர் மீது நாம நம்பிக்கை வைக்கிற பொழுது நாம கெட்ட காரியங்கள் பண்ணிக்க மாட்டோம், அல்லது போனால் கெட்ட விஷயத்துக்கு நாம துணை போகவும் மாட்டோம். இந்த மொத திருப்பாடல் என்ன சொல்லிக்குது அப்படின்னு சொன்னா, நாம் அத்தனை பேரும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிற பொழுது நற்பேறு பெற்றவர்களாக வாழ்ந்துப்போம். யார் இந்த நட்பேறு பெற்றவர்கள்? அவர்கள் பொல்லாரினுடைய வழிகள்ல ஒரு போதுமே நடக்க மாட்டாங்க. தீமை செய்கிறார்களே அவர்களது கூட்டத்துல தங்களை அணைச்சிக்க மாட்டாங்க. தப்பு பண்றவங்களோடு சேர்ந்து அவர்களும் தப்பு பண்ணிக்க மாட்டாங்க. சரி, நம்ம வாழ்க்கை ஆசிரோடு இருக்கணுமாக இருந்தால் நாம இந்த தீமையான காரியங்களின் பின்னாடி போகலாமா? போதை பொருள் நாம பயன்படுத்திக்கலாமா? எப்ப பார்த்தாலும் நாம பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்கலாமா? இன்னொருத்தரினுடைய வளர்ச்சியில நாம பொறாமப்பட்டு அவனை கால்வாரி விட்டுறலாமா? சரி, யாருக்கு தெரிய போகுது, நாங்க தான் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பின்னாடின்னு ஒருத்தனுக்கு முதுகலை குத்திக்கலாமா? இதெல்லாம் பண்ணிக்கலாமா? இப்படியெல்லாம் பண்ணா நாம நட்பேறு பெற்றவர்களாக வாழ்வோமா? கிடையாது இல்லையா? அப்போ நாம நட்பேறு பெற்றவர்களாக இல்லை அப்படின்னு சொன்னா கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக கூட இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
நாம கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ்ந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை செழிப்பை காணும். நம்முடைய வாழ்க்கையில இருந்து வியாதி நீங்கும். நம்முடைய கடன் பிரச்சனைகள் நம்மை விட்டு நீங்கிவிடும். நம்முடைய பயணங்கள் ஆசிராக அமையும். நம்முடைய குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். நாம விரும்புகிற காரியங்கள் ஆசிராக வந்து கிடைக்கும். அப்போ நம்ம வாழ்க்கை ஆசிரின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற வேளையிலேயே உங்க நினைவுக்கு வருகிறதா நீங்க பண்ணிக்கிட்ட தீமையின் காரியங்கள் அல்லது பண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய தீமையின் காரியங்கள், அவற்றையெல்லாம் உடனடியாக நிறுத்திடுங்க. நிறுத்திவிட்டு ஆண்டவரிடம் மன்னிப்பை கேட்டுவிட்டு, ஆண்டவரே, ஒரு புதிய வாழ்க்கையை நான் ஆரம்பிக்க போகிறேன், என்னை ஆசீர்வதிங்க, ஒரு புதிய வாய்ப்பை கொடுங்க, மீண்டுமாக I'm going to restart my life and I'm going to enjoy your presence அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரது பிரசன்னத்துக்கு வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அவரது ஆசிரை பெற்றுக்கொண்டு நீங்க வாழ ஆரம்பிப்பீர்களாக இருந்தால் உங்களது வாழ்க்கை செழிப்பை காணும், சிறப்பை காணும். உங்களது வாழ்க்கை மாத்திரமல்ல, உங்களது தலைமுறையின் வாழ்க்கை கூட நிறைந்த ஆசிரை பெற்றுக்கொள்ளும். ஆமென்.